அறிஞ்சவர்கள் அறிந்தர்கள் முதல் பாமரர்கள் வரை எல்லோருக்கும் தெரிந்த ஒரு துவாத்தி அன்பானவர்களே இந்த துவா என்ன சொல்லுகிறது ஏன் நாம் மடக்கி மடக்கி கேட்கிறோம் எல்லா தொழுகையிலும் தொழுது முடித்ததற்கு பிறகு இமாம் துவாவை நிறைவு செய்கிற பொழுது இந்த துவாவை சொல்லிதான் நிறைவு செய்கிறார் நாமும் தனியாக கேட்கிற பொழுது இந்த துவாவை மீண்டும் மீண்டும் சொல்லுகிறோம் இதில் என்ன இருக்கிறது என்று நாம் அதைதான் பார்க்கின்றோம் மனிதர்களிலே சிலர்கள் இருக்கிறார்கள் அவர்களின் பிரார்த்தனை எப்படி இருக்கிறது தெரியுமா இறைவா எனக்கு உலகத்தில் கொடு என்று கேட்கிறார்கள் உலகத்தில் அதை கொடு இதை கொடு ஆக்கு இப்படியாக்கு என்று உலகத்தோடு அவர்களுடைய பிரார்த்தனை சுத்தி முடித்து விடுகிறது ஒமா லகு ஆகிரத்தி மின் ஹலாக் ஆகிரத்திலே அவர்களுக்கு எந்த நன்மையும் கிடைக்காது எல்லாம் உலகம் உலகம் என்று அவர்களுடைய பிரார்த்தனை இங்கேயே முடிகிறது மறுமையில் எதுவும் கிடையாது சொல்லிட்டு அடுத்து சொல்றான் ஒமின் அதே மனிதர்களில் சிலர்கள் இருக்கிறார்கள் அவர்களின் பிரார்த்தனை எப்படி இருக்கும் தெரியுமா மை ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனா ஒஃபில் ஆஹிரத்தி ஹசன் கரீம்ஸ் பிரியாணி பாரடைஸ் அத்லிபட்டி அண்ட் கேட்ரிங் சர்வீசஸ் கோடம்பாக்கத்தின் அரிசுவை அடையாளம் மூன்று விஷயத்தை மையப்படுத்தி அவர்களின் பிரார்த்தனை இருக்கும் எப்படி கேட்பார்கள் இறைவா எங்களுக்கு உலகத்தில் நன்மையை கொடு மறுமையிலும் நன்மையை கொடு நரக வேதனையை விட்டு எங்களை பாதுகாத்து விடு இதான் அந்த மூணு உலகத்திலும் எங்களுக்கு நன்மையை கொடு நாளை மறுமையிலும் நல்லதை கொடு கொடிய நரக வேதனை விட்டு எங்கள் எல்லோரையும் காப்பாற்றி என்று கேட்பார்கள் இவர்கள்தான் உண்மை மூமீன்கள் என்று அல்லாஹ் அடையாளப்படுத்துகிறான் எனவேதான் நான் சொன்னேன் இந்த துவா என்பது அடையாளம் எனவேதான் நபிகள் நாயகம் அலி சொல்லம் என்ன துவா செய்தாலும் அதனுடைய இறுதியிலே பித்துன்யா இந்த துவாவை ஓதாமல் அவர்கள் தங்களுடைய துவாவை முடிப்பதில்லை எல்லோருக்கும் தெரிந்த துவா இது நாம் மக்காவிற்கு போகிறோம் புனித ஹஜ்ஜையோ உம்ராவையும் நிறைவு செய்கிறோம் ஹஜ்ஜு செய்தாலும் அதிலே தவாஃப் செய்ய வேண்டும் உம்ரா செய்தாலும் அதிலே தவாஃப் இருக்கிறது தவாஃப் என்றால் இறை இல்லமாம் காபாவை வளம் வருவதற்கு பெயர் தவாஃப் ஏழு முறை சுத்தி வந்தால் அதற்கு பெயர் ஒரு தவாஃப் என்ற அர்த்தம் இது தாண்டி சும்மா இருக்கிற நேரத்திலும் தவாஃப் செய்து கொண்டே இருக்கலாம் தொழுகைக்கு கூட ஒரு கட்டுப்பாடு இருக்கிறது இந்த நேரத்தில் தொழ வேண்டும் இந்த நேரத்தில் தொழக்கூடாது சூரியன் உதிக்கிற பொழுது தொழக்கூடாது சூரியன் உச்சிக்கு வரும் பொழுது தொழக்கூடாது சூரியன் மறைகிற பொழுது தொழக்கூடாது நோன்புக்கு சில கட்டுப்பாடுகள் இருக்கிறது வருடத்தில் ஒரு மாதம் ரமதான் முழுக்க நோன்பு வைக்க வேண்டும் மற்ற நாட்களில் பதிமூன்று பதினாலு பதினைந்து நோன்பு வைப்பது பிறை கிணக்கில் வைப்பது சுன்னத் இதை தாண்டி நோன்பு வைக்கலாம் ஆனால் ஐந்து நாட்கள் வருடத்திலே ஐந்து நாட்கள் நோன்பு வைக்க கூடாது இரண்டு பெருநாளில் நோன்பு வைக்க கூடாது ஹஜ்ஜி பெருநாளினுடைய அந்த பிறை பதினொன்று பன்னெண்டு பதிமூணு ஐயாமு தஷ்ரீக் என்று சொல்லக்கூடிய தக்பீர் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த தினங்களிலே எந்த நோவும் யாரும் வைக்க கூடாது அப்போ ஒரு கட்டுப்பாடு ஆனா வருடத்தில் முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்களும் ஒரு நாளைக்கு இருபத்தி நான்கு மணி நேரமும் செய்து கொண்டே இருக்கலாம் என்று இருக்கக்கூடிய ஒரு அமல் இருக்குமே தவாஃப் தான் எல்லா நேரத்திலையும் செய்யலாம் கட்டுப்பாடு கிடையாது இந்த நேரத்தில் செய்யக்கூடாது என்ற தடை கிடையாது வரை அந்த கொண்டே இருக்கும் எனவேதான் பெருமானா சொன்னார்கள் கியாமத்தின் அடையாளங்களில் முக்கியமானது இறையில்லமாம் காபாவின் தவாப் நிற்பாட்டப்பட்டுவிடும் அந்த இடத்தில் அந்த புனிதமான தவாஃபினுடைய இடத்திலே ஒவ்வொரு சுற்றுக்கும் ஒரு துவாவை பெருமானார் கேட்டு தந்தார்கள் முதல் சுற்று இந்த துவாவை ஓதுங்கள் இரண்டாம் சுற்று இந்த துவாவை ஓதுங்கள் என்று ஏழு சுற்றுக்கும் ஏழு துவாக்களை பெருமானா செல்லா அலிசல் கேட்டு தந்தார்கள் ஆனால் அந்த தவாப்பிலே காபா என்பது சதுர வடிவத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆலயம் அதற்கு நான்கு பக்கங்கள் இருக்கிறது ஹஜருல் அஸ்வது என்ற ஒரு கல் இருக்கக்கூடிய அந்த பாகத்திலிருந்து தவாஃப் துவங்கும் அங்கிருந்து மூன்று பக்கங்களை அதாவது காபாவினுடைய மூன்று பக்கங்களை மூன்று கார்னர்களை கடந்து நான்காவது கார்னர் அதற்கு பெயர் தான் ருக்குனே யமானி அந்த கார்னரில் இருந்து அடுத்து இருக்கக்கூடிய ஹஜரல் அசுவத் கல் இருக்கக்கூடிய அந்த கார்னர் வரை என்ன துவா ஓத வேண்டும் ஏழு தவாஃபிலும் ரப்பனா அத்தினா வித்யா ஹசனா துவா தான் ஓத வேண்டும் ஹஜ்ஜி உம்ரா போன எல்லா உம்மா உமார்கள் ஹாஜிகளுக்கெல்லாம் தெரியும் மற்ற எல்லாம் தொடுகிற பொழுது ஒவ்வொரு சுற்றுக்கும் ஒரு துவா ஆனால் இந்த குறிப்பிட்ட காரணர் கல்லில் இருந்து ஹஜருள் கல் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த பகுதியிலே இந்த குறிப்பிட்ட ரப்பநாத் துவாவை தான் பெருமானால் ஓதினார்கள் நமக்கும் ஓத பணித்தார்கள் அவ்வளவு மகத்துவமான துவா நபி தோழர்களில் ஒருவர் நபியை பார்க்க வந்தால் ஒரு நாள் இல்லை நபிகள் அவரை பார்க்க போனார்கள் உடம்பு முடியவில்லை என்று பார்த்தா அவரு குருவி குஞ்சு மாதிரி இருக்கிறார் ரொம்ப உடம்பு அப்படி ஒடுங்கி போயிருக்கிறது நல்லா இருந்தவருங்க திடீர்னு அப்படி குருவி குஞ்சா போயிட்டே பானிங்கன்னு கேட்குறாங்கல்ல அந்த மாதிரி ஆகிவிட்டாரு என்ன செஞ்சதுங்க இவருக்கு என்னமும் செய்யல எது நோயெல்லாம் இல்லை திடீர்னு இப்படி ஒடுங்கிட்டாரு அதனால அந்த சஹாபீட்டை கேட்டாங்க நீ ஏதாவது துவா செஞ்சியான்னு கேட்டாங்க ஆமா அவர் சொன்னார் இறைவா நான் செய்த தவறுக்கெல்லாம் நாளை மறுமையிலே என்னை நீ தண்டிப்பதாக இருந்தால் அந்த தண்டனையெல்லாம் உலகத்திலே கொடுத்திருக்கு நான் செஞ்ச தப்பு தவறுக்கெல்லாம் எனக்கு தண்டனை நாளைக்கு மறுமையில உண்டுன்னு இருந்துச்சுன்னா அந்த தண்டனையை ஃபுல்லா சேர்த்து எனக்கு உலகத்திலே கொடுத்திருக்கு நாளைக்கு மறுமையில என்னையால் தாங்க இயலாது இந்த துவா செஞ்சேன் அப்படின்னாங்க அந்த சஹாபி ரசூ சல்லி செல்லாம் சொன்னாங்க மனிதர்கள் செய்யக்கூடிய தவறுக்கெல்லாம் உலகத்திலே பனிஷ்மெண்ட் கொடுக்க ஆரம்பிச்சா தண்டனை கொடுக்க ஆரம்பிச்சா பூமி பந்துக்கு மேலே யாராவது வாழ முடியுமா இப்படியா கேட்கறது துவா அல்லா மன்னிப்பானனாச்சே அல்லா எல்லாவற்றையும் மன்னிக்க கூடிய தயான குணமிக்கவனாச்சே اما قلت ربنا آتنا في الدنيا حسنا وفي الآخرة حسنا وقنا عذاب இறைவா எனக்கு இந்த உலகத்திலும் நன்மையை கொடு நாளை ஆக்கிரத்திலும் நன்மையை கொடு நரக வேதனையை விட்டு பாதுகாத்து விடு என்று பொருள் இருக்கிற இந்த துவாவை எல்லாம் நீ கேட்க வேண்டும் இப்படி கேட்டதுனால தாமா உன் உடம்பெல்லாம் உருகி போச்சுன்னு சொன்னாங்க சொல்லல அரிசி அப்படிலாம் கேட்காத வேலையை வச்சுக்காது இத்தோடி முடிச்சுக்கோ இதுக்கு இதுக்கு பின்னாடி இந்த மாதிரிலாம் கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அதற்கு ரசூல்லாஹி சல்லா அலிசன் சஹாபியை கண்டித்தார்கள் என்பதாக நாம் அதிசிலை பார்க்கிறோம் இப்ப மகத்துவமிக்க துவா அது பெருமானா சல்லல்லா அலி சொல்லமுக்கு அல்லாவின் மூலமாக கற்றுத்தரப்பட்ட துவா இந்த துவாவினுடைய இரண்டு பக்கங்கள் முதல் பக்கம் துனியாவிலும் நன்மையை கொடு என்று கேட்க சொல்கிறான் அல்லாஹ் ஆகிரத்திலும் நன்மையை கொடு என்று கேட்க சொல்கிறான் ஒன்றை புரிந்து கொள்வோம் இஸ்லாம் ரொம்பவும் இறுக்கமான மார்க்கம் கிடையாது மொத்தமாக உலகத்தை உதறி தள்ளி விட்டு ஆகிரத்து என்ற சிந்தனையிலே வந்துவிட வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லவில்லை உலகமும் வேண்டும் மறுமையின் சிந்தனையும் வேண்டும் உலகமே வேண்டாம் எனக்கு எல்லாத்தையும் தூக்கி ஓரத்தில் போட்டேன் எனக்கு துன்யா வேண்டாம் ஆகிறது மட்டும் போதும் என்று ஒருவர் பிடித்து கொண்டாலும் அந்த பாதை தவறு ஒருவர் ஆகிரத்தை தூக்கி எறிந்துவிட்டு விட்டு நாளைக்கு மருமை அதை அப்ப பாத்துக்கலாம் இப்ப தேவை துன்யா இப்ப தேவை உலகம் இதுதான் எனக்கு இப்ப அசல் என்று அதை மறந்து அதை கை நடிவு விட்டு இதை மட்டும் பிடித்து கொண்டாலும் தவறு ரெண்டுமே வேண்டும் ஒரு நிகழ்ச்சியை சொல்கிறேன் சல்மான் அல் பாரசி என்ற ஒரு சஹாபி தன்னுடைய அன்பு நண்பர் அபுதர்தா ரதியுல்லாஹோ அணுகு என்ற நபி தோடரை சந்திக்க வீட்டுக்கு போகிறார் வீட்டில் நபி தோழர் தர்தா இல்லை அவர்களின் மனைவி துணைவியார் உம்முத்தர்தா இருந்தாங்க பார்த்தா அவங்க அழுக்கு ட்ரெஸ் போட்டு ஒரு மாதிரி ஒரு கோலத்தில் இருக்கிறார்கள் கணவன் ஊரில் இருக்கிற பொழுது மனைவி இப்படி இருக்கிறது கேட்குறாங்க சல்மான் அல்லான்னு என்ன புரிக்கிறீங்க நல்ல ட்ரெஸ் இல்லையா நல்ல உங்களை நீங்கள் அலங்கரித்துக் கொள்கிற அளவுக்கு உங்கள்ட்ட எதுவும் பண வசதி இல்லையான்னு கேட்டாங்க அந்த இருக்குது ஆனால் உங்க நண்பர் அபுத்தருதாக்கு தான் எங்களின் மீதும் குடும்பத்தின் மீதும் மனைவி மக்களின் மீதும் எந்த ஒட்டு உறவும் இல்லாமல் இருக்கிறார் பள்ளிவாசலுக்கு போனாருன்னா கிடையா கிடக்கிறாரு இரவெல்லாம் பள்ளி வீட்டுக்கு வந்தால் திருக்குறான் திரும்ப திரும்ப ஓதிக்கொண்டே இருக்கிறார் எங்களின் பக்கம் திரும்பி கூட பார்ப்பதில்லை அவர் திரும்பி பார்க்காத பொழுது நான் எதுக்கு என்னையை நான் தயார்படுத்திக்கணும் சொல்லி அந்த அம்மா சொல்றான் வந்தாங்க அபுதர்லா அனுகு சாப்பாடு தயார் செய்து வைக்கப்பட்டது சல்மான் ரலி இல்லாவி நீங்க சாப்பிடுங்க வீட்டுக்கு வந்திருக்கக்கூடிய விருந்தாளி என்று அபுதர் சொல்கிறார் வீட்டுக்கு வந்திருக்கக்கூடிய விருந்தாளியை மட்டும் எப்படி கவனிப்பது நன்றாக விழுந்து விழுந்து கவனிப்பதா இல்லை நாம் சேர்ந்து உட்கார்ந்து அவரோடு சாப்பிட்டு கவனிப்பது இதுதான் கண்ணியம் சல்மான் கேட்டாங்க ரலி அல்லாஹோ அனுகு நீங்களும் சேர்ந்து இல்லை நான் இல்ல இல்ல நாங்க நோன்பு நீங்கள் சாப்பிடாட்டி நான் நான் சாப்பிட்றதில்ல நீங்க என் கூட நானும் சாப்பிட மாட்டேன் என்ன பெரிய ஒம்பா போச்சு ஆமாம் நபிதான தானே பரவாயில்ல பின்னா கதாச்சரிக்கலாம் நோம்பு முடிங்க என் கூட சாப்பிடுங்க சாப்பிட்டாங்க ராத்திரி இரவு தங்க வேண்டும் இரண்டு பேரும் தங்குவதற்கு அறைக்கு சென்றார்கள் படுக்கையை விரித்தால் அவுந்தர் தான் பாயெல்லாம் சுருட்டிக்கிட்டு கிளம்புறாரு எங்கே போறீங்க தொழுவ போறேன் பள்ளியாசருக்கு போறேன் சாம் படுங்க கிட்ட கொஞ்ச நேரம் தான் ஆச்சு மறுபடியும் எந்திரிக்கிறாங்க படுங்க மறுபடியும் வந்திருத்தார் இரவிலே இரண்டு மூன்று தடவைகள் இரவினுடைய பிற்பகுதி வந்தவுடன் அதிரத் அபு தருதாவை அதிரத் சல்மான் எழுப்பி விடுறாங்க இப்ப எந்திரிச்சு தொழுவுங்க இதுதான் தகச்சத்தினுடைய நேரம் தொழுவுங்க தொழுவுங்கன்னு சொல்லிட்டு சொன்னாங்க இந்நாளி ரப்பிக்கு அலைக்க ஹக்கா நீங்கள் உங்கள் இறைவனுக்கு ஆற்ற வேண்டிய கடமை என்று சிலது இருக்கிறது ஓகே இந்நாளி நப்சிக்கு அலைக்க ஹக்கா உங்கள் உடலுக்கு நீங்கள் ஆற்ற வேண்டிய கடமை என்று சிலது இருக்கிறது அதை செய்யணும் சரியா ஓ இந்நாளி அகலிக்க அலைக்க ஹக்கா உங்கள் குடும்பம் உங்கள் மனைவி உங்கள் பிள்ளைகளுக்கு ஆற்ற வேண்டிய கடமைகள் பொறுப்புகள் என்று இருக்கிறது அவங்களுக்கு உங்க மூலமா சில விஷயங்கள்லாம் ஆக வேண்டும் அவர்களுடைய உரிமைகளை அவர்களுடைய உணர்ச்சிகளை நீங்கள் புரிந்து கொண்டு நடந்து கொள்ள வேண்டும் எல்லாம் திறந்து அப்படி பள்ளிவாசலை தோல்வியு அப்படியே அலைவது என்பது மார்க்கத்தில் கடமையானதல்ல அது வந்து சரியானதல்ல என்று அதர் தபுதர்தாவுக்கு அதர் சல்மான் அதிநாங்க வாதத்துல கொஞ்சம் ரொம்ப ஊரியவர்கள் சல்மாத் அபுதர் காலையில ரசூல்ல போயிட்டாங்க இந்த மாதிரி நான் தொழுதுட்டு இருந்தேன் நோம்பு வச்சிருந்தேன் என்னை நோம்பு தரன்னு சொன்னாரு ராத்திரி எந்திரிச்சு போனான்னு பார்த்தா என்னை படுக்க வச்சு இரவியினுடைய பிற்பகுதியில் எழுந்து தொழு வைத்தார் இப்படி இப்படிலாம் சொன்னாரு அப்படின்னு சொல்லி அசரத் ரசூல் உள்ளாவி இடத்துல சல்மான் ரதியுல்லாவை பற்றி கம்ப்ளைண்ட் சொன்ன பொழுது ரசூல்லா சல்மான் ரதியுல்லாவுக்கு ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க சதத்த சல்மான் சல்மான் மிகச்சிறையானதை சொல்லியிருக்கிறார் சத்தியத்தை சொல்லி அதுதான் சரி அதை மாதிரி கேட்டு நடந்துங்கன்னு நாங்கள் அதில் நான் எதுக்கு சொல்கிறேன்னா துன்யாவின் மோகமே வேண்டாம் ஆசையே வேண்டாம் எல்லாம் எனக்கு ஆகிரத் மட்டும் போதும் என்று தவறு இதுக்கு நேரம் ஆப்போசிட்டா வாங்க ஆகிரத்தை பார்த்துக்கலாம் அப்புறம் இப்ப தேவை உலகம் உலகத்தினுடைய அந்த விஷயத்தை நாம் முழுமையாக அடைந்து விட வேண்டும் என்ற லட்சியத்தோடு என்ற கனவோடு அல்லாவை மறந்து அல்லாஹ்வின் தூதரை மறந்து இபாதத்தை மறந்து நன்மைகளை மறந்து பிறருக்கு ஆற்ற வேண்டிய கடமைகளை மறந்து உலகத்தை கட்டிப்பிடித்துக் கொண்டு அந்த மோகத்தில் படுத்து கிடப்பதும் சிரமம் அதுவும் மார்க்கத்தில் தடை அதீசிலே வந்திருக்கிறது அனசப்படும் மாளிகை எல்லாம் சொல்கிறார்கள் மன் ஜால மன் காணத்தில் துன்யா மண் காணத்தில் ஆகிரத்து ஹம்மகு யாருக்கு ஆகிரத்தின் மீது மோகம் இருக்கிறதோ கல்வி போதும் என்கின்ற மனதை மோகம் தான் கூடாது தேடல் கூடும் துணியாவை தேடலாம் நம்ம தேவைக்கத்தக்கவாறு தேடலாம் மோகம் கூடாது அப்படியே அதிலே குப்பரா கடந்து படுத்து கடந்து அதையே காலை பிடித்துக் கொண்டிருப்பது கூடாது பாருங்க பாருங்க யாருக்கு ஆகிரத்தின் மீது மோகம் இருக்கிறதோ அல்ல அவருடைய உள்ளத்துல ஹீனா என்ற தன்மையை கொடுத்து விடுவான் அதாவது போதும் என்கின்ற மனதை கொடுத்து விடுவான் போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து என்கிறான் தமிழில் இல்லையா ரெண்டாவது பாருங்க அவருக்கு துணியால என்னென்ன எல்லாம் ஆகணுமோ அதையெல்லாம் அவருக்கு சரி செஞ்சு கொடுப்பான் ஏன்னா இவருடைய மோகம் ஆகிரத்தை நோக்கி இருக்குது

அல்லாஹ் சொல்றான் ஜாலவுல்லாகுல் ஃபக்ர பைன அய் நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும் ஆனா எப்போம் பார்த்தாலும் பஞ்சப்பாட்டு பாடிட்டே இருப்பாரு ஒரு விதமான அவர் பொருளால் ஏழை கிடையாது மனதால் ஏழை அல்லாஹ அப்படி ஆக்கிடுவான் அவர் மனதால் அவரை இல்லாதவராக ஆக்கிவிடுவான் இரண்டாவது சொன்னாங்க ஒ ஃபர்ரக் அலைஹி ஷம்லா அவருக்கு வர வேண்டிய காரியத்தை ஃபுல்லாக அல்லாஹ் பிரிச்சு பிரித்து போடுவான் கையில கொண்டு மாட்டான் வராது ஒலம் ஏத்தி ஈ மின துன்யா இல்லாமா குத்திர அளவு அவர் முட்டி மோதி பார்க்குறாரு ஓடி பார்க்குறாரு ஆடி பார்க்குறாரு கட்டி பிடிக்கிறாரு ஆனால் அவருக்கு தலையில் என்ன எழுதியிருக்கோ அதுதான் வந்து சேரும் அதில் இதை சொல்ல சொல்கிறாங்க இப்போ அன்பானவர்களே ஆகிரத்து வேண்டாம் என்று துன்யாவோடு மோகத்தோடு இருப்பது கூடாது அதே நேரத்திலே துன்யாவை தேடலாம் தேவைக்கு தக்கவாறு அதை நாம் பயன்படுத்திக் கொள்ளலாம் சொல்ல போனால் இந்த துவாவினுடைய முதல் பகுதியே இறைவா துன்யாவின் நன்மையை எங்களுக்கு கொடு என்று கேட்க சொல்கிறான் அல்ல இந்த துன்யாவிலும் எங்களுக்கு நன்மையை கொடு என்று கேட்க சொல்கிறான் அன்பான சகோதரர்களே மதினாவுக்கு ரசூலுல்லாவும் சஹாபாக்களும் போகிற பொழுது கடுமையான வறுமை பஞ்சம் அங்கே சூழ்ந்திருந்தது அந்த மதீனாவை பெருமானார் பத்து ஆண்டில் எப்படி மாத்தினார்கள் வரலாற்றை நீங்கள் திருப்பி பாருங்கள் தெரியும் ஆரம்ப கட்டத்தில் யாராவது மரணித்து விட்டால் அவர்கள் சுமையோடு போனால் கடனை நிறைவேற்றுவதற்கு ஆள் இருந்தால் இல்லை என்றால் சாஹிபிக்கும் நீங்களே உங்க ஆளுக்கு தொலை வச்சுங்கன்னு போயிடுவாங்க அப்படி இருந்த மதீனா வெறும் பத்து வருஷத்துல அந்த மக்களை எப்படி பொருளாதாரத்தினை மேம்படுத்தினார்கள் என்றால் அந்த அரசு எவ்வளவு முன்னேற்ற பாதையில் போனது என்றால் சொன்னாங்க சொல்லாளி சொல்லம் யாருக்காவது சொத்தை விட்டுட்டு போனீங்கன்னா சொத்து எங்களுக்கு வேண்டாம் அவங்களுடைய வாரிசு கொடுக்கட்டும் யாராவது கடன் விட்டு போனீர்கள் என்றால் அந்த கடனை அடைப்பதற்குரிய வாரிசார்கள் அந்த நபருக்கு இல்லை என்றால் அந்த கடனின் சுமையை அடைக்கக்கூடிய பொறுப்பை என் அரசாங்கம் ஏற்றெடுக்கும் நாங்கள் சொல்லலி சொல்வோம் பொருளாதாரத்தில் அவ்வளோ உயர்ந்த நிலைக்கு கொண்டு போய் நிப்பாட்டினாங்க நபிகள் நாயகம் சொல்லலாளி செல்லம் ஏன் இப்படி நிப்பாட்டினாங்க அப்படின்னா துன் இல்லைன்னா பொருளாதார வசதி இல்லைன்னா ஒரு கட்டத்தில் என்ன ஆகும் மனிதனின் மனம் திசை மாறி போய்விடும் தவறில் போய் விழுந்து விடுவான் ஏன் ஆபத்து ஆபத்து அவனுடைய ஈமானே பறிபோகக்கூடிய சூழல் ஏற்பட்டு போய்விடலாம் காரணம் முஸ்லீம் ஆகிட்டோம் நாங்கள் யாருமே எங்களை கவனிக்கலை எந்த ஒரு அனுசரிப்பும் இல்லை எந்த ஒரு கொடுக்கல் வாங்கலும் இல்லை பின்ன என்னத்தை ஓட்டு இந்த மார்க்கத்தில் இருக்க என்று போகக்கூடிய சூழல் ஏற்பட்டு காதல் ஃபப்புர் ஐய கூன குஃப்ரான் நாங்கள் சொல்ல ஆலே சொல்றோம் ஏழ்மை வறுமை இருக்கிறதே அது குஃப்ரின் பக்கம் போய் அவனை சேர்த்துவிடும் நாங்கள் சொல்ல ஆலே எனவே உலகத்தின் விஷயத்திலே நன்மையை அடைவதற்கு காசு பணங்களை சேர்த்து கொள்வதற்கு முயற்சிக்கலாம் அது அளவோடு இருக்க வேண்டும் உலகத்தில் வாழ வேண்டும் உள்ளம் உலகத்தோடு இணையாமல் வாழ வேண்டும் அதான் வாழ்க்கை ஆரிஃபின் நமக்கு தரக்கூடிய விஷயம் அது அபூ ஹனீஃபா ரமோல்லாம் மிகப்பெரிய செல்வந்தர் அதற்கு மொஹித் அப்துல் காதிர் ஜீலானி குத்தி சசிரு மிகச்சிறந்த இறைநேசர் ஆனால் அவர்கள் மிகப்பெரிய வாணிபம் செய்யக்கூடிய வணிகம் செய்யக்கூடிய மிகப்பெரிய முதலாளி எல்லாம் இருந்துச்சு ஆனால் அவங்களுடைய உள்ளம் இருக்க அது வந்து இந்த உலகத்தோடு மயிலான் ஆகலை அப்படி ஒன்றி போகவில்லை இரண்டற கலக்கவில்லை அது அது இருக்க வேண்டிய இடத்துல இருந்துச்சு அன்பான சகோதரர்களே இப்போ துணியாவில் நன்மையை கேட்கணும் அல்லாட்டு நீங்கள் கேட்கலாம் துணியாவில் நன்மை எப்படின்னு கேட்கறது எதை கேட்க நன்மைன்னா என்ன அப்படின்னு கேட்குறீங்க அன்பான சகோதரர்களே அதற்கு அழியவனும் அபித்தாளி ரதியல்லாக சொல்லுகிறார்கள் இந்த ஆயத்திற்கு விளக்கம் தருகிறார்கள் அதற்கு செய்யுதுனா அழி ரதியல்லாம் சொன்னாங்க துனியாவில் நன்மை என்றால் என்ன ஒரே ஒரு விஷயம் தான் நன்மை அல் மரு அத்து சாலிஹா ஒரு மனிதனுக்கு நல்லொழுக்கமுள்ள மனைவி அமைய பெறுவது அவனுக்கு துனியாவினுடைய பெரிய நன்மை நாங்கள் சொன்னாச்சு மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த குல்லுஹா வரம் என்கிறான் தமிழ் உலகம் எல்லாமே மனிதனுக்கு சுகம் தரக்கூடியது இன்பம் தரக்கூடியது சுகம் தரக்கூடிய இன்பம் தரக்கூடிய இந்த உலகத்திலேயே மனிதனுக்கு ஆகச் சிறந்த இன்பம் தரக்கூடிய சுகத்தை தரக்கூடியது எது என்றால் ஒரு சாலிஹான நல்லொழுக்கம் உள்ள பெண் என்றாங்க சல்லாடி ஒரு நல்ல சாலிகான பெண் அமையப்பெறுவது இந்த உலகத்தின் ஆகப்பெரிய நன்மையான காரியத்தை அவள் பெற்றதற்கு சமம் என்றார்கள் பெருமான் ஒரு மனிதனுக்கு அல்லா இரையச்சத்தை அதிகரித்து கொடுத்தான் இறையச்சம் கிடைக்கப்படுவது பெரிய பாக்கியம் இரையற்றத்தோடு அவருடைய வாழ்க்கை கழிகிறது அவருடைய பார்வை அவரின் பேச்சு அவருடைய நடவடிக்கை அவருடைய நடை உடை பாவனை எல்லாம் அல்லாவின் அச்சத்துக்கு உட்பட்டிருக்கிறது இது பெரிய அருள் கிஃப்ட் இதுக்கு பின்னாடி அந்த அடியாருக்கு அல்லாஹ் எதை கிஃப்டா கொடுப்பானா

இவர் போட்ட கோட அந்த அம்மா தாண்டாது இவர் சொல்லுக்கு அப்படியே கேட்டு நடப்பான் ஒயின் நவர இலையா சர்ரத்து தன் மனைவியை ஆசையோடு பார்த்தால் இவரை அந்த பெண் சந்தோஷப்படுத்துவார் ஒயின் அகசம அழையா அபர் அந்த பெண் விஷயத்திலே இவர் சத்தியம் விட்டால் அந்த சத்தியத்தை நிறைவேற்றக்கூடிய இடத்திலே இந்த பெண் இருப்பார்கள் தன்னை விட்டு அந்த கணவர் வெளியே போய்விட்டால் வியாபார விஷயமாக தொழில் விஷயமாக பயணத்தின் விஷயமாக வெளியேறிவிட்டால் இவர் மூலம் தனக்கு கிடைக்கப்பட்ட பொருளாதாரத்தையும் குழந்தைகளையும் தன்னுடைய அடையாளமாக இருக்கக்கூடிய கற்பையும் பேணி பாதுகாப்பால் இந்த நாலு தன்மை இருக்கக்கூடிய பெண்ணே சாலிகான பெண் என்றால்